ஒரு மாதம் 5 நாள்.
ஒரு மாதம் ஒரு மாசத்துக்கு பிறகு வந்து அம்மா வந்து நிற்கிறா. அதுக்கு முதல் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்கும்
எல்லாரும் கூட்டி ஒரே சாப்பிடும்.
பொங்கல் வாழ்த்துக்கள். என்ன செய்றீங்க? பாத்தீங்கன்னா அம்மா ஏழானுடைய அம்மம்மா வந்து தேங்காய் திருவி கொண்டு நிற்கிறேன். என்னம்மா இங்கே வேறவோ மாமாக்கு பொங்கினது
இன்னும் சலிக்கல. பிரச்சனை சலிக்காம கிடக்கு.
இது மழை தானே, ஈரமாக இருக்கும். இது
சரி சலிச்சிருன்னு நினைக்கிறேன்.
சரி போடுங்க. என்ன இருக்கா போடுங்க.
என்ன செய்யற, அது கடவுளுக்கு தெரியும் தானே. சொல்லி நட் செஞ்சாங்க கிட்ட வந்து போட காட்டணும் பாருங்க. இந்த வடிவான இதில் வந்து நான் போடுறோம் கொஞ்சம் இருக்கும். பாலுக்கு இதுக்குள்ள விடுவாங்க.
பாருங்க எங்களோட இது என்ன நடக்குதுன்னு.
இங்கே இந்த வடிவா கிடக்கிட்டு பாருங்க. இங்கே இப்படித்தான் பொங்கணும் பால். ரைட், ஓகே. இப்போ நாங்கள் கொண்டு வந்து காட்டுங்க.
சரி
ஓகே, ரைட். ஆமாம், சொல்லுங்கம்மா.
போங்க.
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் படைக்கிறோம். இங்கே வேணுமா கொஞ்சத்தை வாழைப்பழத்தில் கொட்டி போட்டு மிச்சதை இங்கே ஊற்றோம். புதுசே
ம்.
இந்த குறுக்கேலாம் எரியிறாங்க. நீங்கள் அங்கால வச்சிருக்கலாம்.
கற்பூரத்தை தட்டி விட்டுருக்கலாம். இப்போ இந்த சாம்பிராணியை நாங்களே இருக்கத்தான் வேணும்.
ஓ
அதே நாங்கள் கூடாதுன்னு சொல்லக்கூடாது, நன்மையாக தான் அதே இருக்கணும்.
ம்
அதால் என்ன மாதிரி இருந்தால் இது நல்ல நல்ல காரியம் தானே. என்ன சரி, எங்களோட பொங்கல் சரி, இப்போது எங்களோட பொங்கல் எல்லாம் நிறைவேற்றி எல்லாம் நினைச்சபடியே
நல்லது தானே ஒரு மலை. ஓகே, நிறைவேறிட்டு அதே சமயம் வந்து இப்போ அம்மா ஒரு மாதத்துக்கு பிறகு வந்து பொங்கல் செய்கிற ஹாய் கயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் கயனன்.
நான் அப்பா அம்மா
அம்மா
நான் கௌதம்.
கணநாளை புறா வந்து
பாத்தீங்கன்னா இப்ப நினைக்கிறேன் ஒரு வருஷம் ஒரு வருஷம்
ஒரு
ஒரு மாசம் ஒரு மாசம் ஒரு
ஒரு மாதம்
மாதம் 5 நாள்
மாசம் 5 நாள்.
ஒரு மாசத்துக்கு பிறகு வந்து அம்மா வந்து நிற்கிறா. அதுக்கு முதல் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே இனிய தைப்பொங்கல்
எங்க பொங்கலை பிரிச்சு
தைப்பொங்கல் வாழ்
நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்கும் அமையட்டும்.
நல்வாழ்த்துக்கள்.
இந்த முறை பொங்கினாக்களும் என்னன்னு சொல்றது
இந்த வருஷம் அமைஞ்ச நல்ல மாதிரி இருந்த மாதிரி அடுத்த வருஷம் எல்லாருக்கும்
எல்லாரும் சந்தோஷமா
எல்லாருக்கும் வந்து
நல்லதா நடக்கணும்னு நினைக்கிறோம்.
இருக்கும், வருத்தமும் இல்லை, சந்தோஷமா இருக்கும்.
அமையணும் என்று சொல்லிக்கொண்டு
இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
வருத்ததும் ஒன்றும் இல்லாமல் வேண்டிக் கொள்றோம். என்ன அடுத்தது பாத்தீங்கன்னா இப்ப இன்றைய தினம் எல்லாருமே வந்து பொங்குவினம். என்னப்பா அதாவது
ம் சந்தோஷம்.
பொங்கு வேணா பொங்கு வேணாம் பொங்கு வேணாம்.
எல்லாரும் பொங்கினா துறாக்கி இருக்கிறாங்க, பொங்க
பொங்குவினம்.
அது
மாட்டேன்னு.
அப்ப எப்படி இருக்கு அம்மா உண்மையிலேன்னு சொல்றது? அம்மா அப்பாக்கு இப்ப நல்ல ஜொலிச்சா இருக்குது, பழைய மாதிரி வந்துடும்.
எனக்கு
அது ஒரு கடத்துல ரயணி சொல்லுவாங்க தெரியுமா, ஓ திரும்பி வந்துட்டேன் பழைய மாதிரி.
எல்லாம் கடவுள் செய்வேன்.
அதே மாதிரி அம்மா வந்து திரும்பி வந்துட்டேன்.
நாங்கள் சிரிக்கிற அம்மாவோட வாழ்.
உண்மையில அது எல்லாம் எனக்கு இந்த கடவுள், நான் நம்புகிற கடவுளால நான் மீண்டும் வந்திருக்கிறதுக்குள்ளால எனக்கு அந்த நம்பிக்கை நிறைய இருக்குது.
ம்
அதுதான் நான் சொல்லுகிறேன்.
அதெல்லாம் பிறகு போக போகிற ஒரு வீடியோல சொல்லலாம் தானே நம்ம.
சரி அழகலா
ம்
இப்போ வந்து நாங்கள் நார்மலாக வந்து இப்போ இன்றைய தினம் வந்து ஒரு நல்ல நாள், அதாவது எல்லாருக்குமே வந்து நல்லபடி அமையணும் என்று சொல்லிக்கொண்டு அப்போ நாங்கள் முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கௌதம் வந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறான். கயந்தண்ணா என்ற கோலத்தை நீங்கள் இருக்கா நீங்கள் வடிவாக காட்டணும் காட்டணும் என்று
என்ன
ம் உறவுகளை எல்லாரும் பார்க்கணும்.
நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு ஒரு இதில் கட்டத்தில் ஓ தண்டை கோலத்தை பார்க்கணும் என்று இருக்கிறார்.
அந்த அங்கே பாருங்க.
அப்போ கௌதம் எப்படி யார் உங்களுக்கு எல்லாம் சொல்லி தந்த அந்த கோலம் எல்லாம்?
போன்ல டக்குன்னு அடிச்சுனா வந்துச்சு.
போனில டக்குன்னு அடிக்க வந்தது.
ஃபோனில் அடிச்ச நீங்களோ?
ம்
ஃபோனில் அடிச்ச உடனே செய்துட்டியோ? சரி ஓகே. அப்படி இருக்க நாங்கள் எல்லாம் வந்து என்னென்னு சொல்ற பானை எல்லாம் வந்து வச்சாச்சுன்னா இப்போ பொங்கல்
கட்டிக்காரன்
சரி
பானை எல்லாம் வச்சாச்சு. அதுக்கு வச்சு போட்டு தான்
தண்ணி தண்ணி கொதிக்க பால் விட்டு அதில்
என்ன தான்
பால்.
சரிக்கோ.
அப்படி இருக்கு. ஆமா அப்படி இருக்காமா.
சரிதான்.
ஒரு மாசத்துக்கு அப்புறம் நீங்க வீடியோக்கு வந்துருக்கிறீங்களா? இப்படி அனுபவம்?
உண்மையில எல்லாம் தான் இருக்கு. இவ்வளோ நாளும் கஷ்டமா இருந்தது. நீங்கள் தனியாக வீடியோ எடுத்துருக்குறீங்க. நிறைய நிறைய தூரம்
நான் போயிடலையே வீடியோவுக்கு
ம்
கணக்கு தனியாக ஏற்கனவே 2 பேரும் தான் நாங்கள் ரெண்டு பேரும் தான் ரெண்டு வீடியோ எடுக்கிறோம் நாங்கள்.
ஆ ம் ம்
அது சில சில நேரங்களில் சில சில கவலைகள் எனக்கு வந்தது, தனியாக ரெண்டு எடுக்கிறேன் வீடியோன்னு சொல்லி.
ம் ம்
சரி, இனி நானும் என்னால் ஏழும் மட்டும் பண்ணால் சிட்ட சுகங்கள்லாம் போவேன்.
இல்லை இனிமே நீங்க வேறதான் போயிடும். மற்றது பார்த்தீங்கன்னா அப்படி
வந்தோடனே இருப்போம்.
அடுத்த
அப்படி கவர் பண்ணி இப்படி எங்களை காட்டும். கொஞ்சம் கொஞ்சம் குத்து உலகெல்லாம் அப்படி கிட்ட கொண்டு வந்து கிட்ட கிட்ட கொண்டு வந்து கோலத்துக்கு மேலே இங்கெல்லாம் நாங்கள் நிற்கிறோம்.
கோலத்தையும் காட்டுங்க.
என்னப்பா இது வந்து மயில்.
இதான் மயிலா
இந்த மை
மயில் வந்து இது மேலே முயல் மேலே
சரி டேய் டேய்
முயலில கோழி.
இது மேலுக்கு வந்து என்ன சொல்ற எங்களால நல்ல விஷயம்.
அவன் சின்ன பையன் போட்டான் தானே, அதை மெச்சம் அதை பிடிக்க விட குளிருக்க
குளிருக்கு. அதாவது நானே இப்போ அலாரம் வச்சு 4 மணிக்கு அலாரம் வைக்கிறேன்.
6 மணிக்கு 6 மணிக்கெல்லாம் போட தூங்கிட்டான்.
வேலைக்கு குழப்பிட்டேன்.
அனிதாக்கா 7 மணி நம்மடியா போட்டிருப்போல.
அவன்
அதுதான் அனைத்தாக.
அவ வந்து இருந்து போட மாட்டான்.
அனிதாக்கள் உடம்பு சரியில்லை, காய்ச்சல். அனிதா குழம்பு சூரியன் அங்கால போய் 10:30 தான் 10:30 குழம்பு சூரியன் அங்கே போயிட்டு அங்கே போய் போகிறதுக்கு அங்கே
சூரியன் அங்க போயிரும் தெற்குக்கு,
ஓ யாழ்ப்பாணத்துக்கு போயிடும். அவ நாங்கள் வேலை
அதை விட கவசியம் கூட காணும்.
வெளிநாட்டுக்கு போயிருமாரு.
ஓ கவனம்.
இப்போ உண்மையில இல்லை பார்க்கவே சந்தோஷமா இருக்குது.
ம்
எல்லாம் நல்ல வடிவாகவும் இருக்குது.
இப்படியே சந்தோஷம்.
சரி, இப்போ இனி நாங்கள் பால் புளிஞ்சு விடுப்போம். என்ன பொங்கு சரிக்கிற இதை பார்ப்போம்.
ம் எல்லாரும் பாருங்க.
ஓகே சரி பார்ப்போம். அதுக்கு முதல்ல வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்க பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக வந்து என்னென்ன கட்டத்தில் ஒரு ஒரு கட்டமாக நாங்கள் உங்களுக்கு காட்டுவோம். நம்ம
ஓ ஒன்றா காட்டுவோம். என்ன சொல்லு?
இப்போ நான் நிலவுட வைப்பேன் அம்மா.
பொங்கல் பானை பச்சா.
சரி, நாங்கள் இப்போ கயந்தன் கடை போயிட்டான். நாங்கள் இப்போ நூற வைப்போம்.
நிறவுடம் வைக்க போகிறோம்.
சரி, நிறத்தை வைங்கோ.
அம்மா எத்தனை நாள் இப்போ வீடியோக்கு வரீங்க என்ன? இன்னும் வடிவாக இருக்குங்க.
இதை போய் அங்கே வைங்க.
யாரம்மா கோலம் போட்டது?
கௌசியந்தான்.
தே
நீங்கள் எல்லாம் வைங்க சாமி.
நீங்கள் போட்டுங்களை கேட்குறீங்களா?
இதுக்கு முன்னால கூட்டே இல்லை.
குத்துலாக்கு கூட்டம்.
நீங்கள் வார் எண்ணெய் எடுத்துக்கோங்க.
ரைட். திரிய கொண்டாங்க.
என்ன என்னது
திரி
இது? தண்ணி கொதிக்கணுமே நீ.
தேங்காய் எண்ணெய் மூட்டினாங்க. நல்லா மழையும் இல்லை இன்றைக்கு இல்லைன்னு நல்ல வெளிப்பாரு.
இந்தா கொஞ்சம் கொஞ்சமாக வைங்க.
திரிய எடுத்துனாங்க. சாம்பிராணி குச்சி வாழைப்பழம் வாழைப்பழத்தை தான் போட்டாங்க. கயந்தன்
ம்
வாழைப்பழத்துக்கு தான் போட்டேன்.
கயந்தன்
ஆ சரி, சந்தனம் குங்குமம் அப்படி கைட்டா வைங்க.
தாங்கோ.
இப்போ மயிலுக்கு மேலே மிதிக்கிறீங்களா? அது பாவம்.
ம்
சி மயிலோ நோவா கடை வச்சு.
சரி,
இதில் சாம்பிராணி வேறு, இதில் வாழைப்பழம் சாம்பிராணி வேறு. நடுவில்
ஓகே அப்பா, நீங்கள் என்ன செய்கிறீங்க?
விளக்கு குளத்துறோம்.
ம் சரி ஓகே. ஆ
அம்மா சொல்லு, அம்மா வாங்க
அம்மா நில்லுங்க பக்கத்தில். ஆமாம் விளக்கு கொளுத்தேக்க.
சாம்பிராணியை கொளுத்தி வைங்கண்ணா.
ம்
வீடியோ கிளம்புறேன்.
இந்தாங்க போட்டாங்க.
ஃபோட்டோ கேட்ட மாதிரி நிற்கணும். ம் அங்கே நில்லுங்க, அங்கே நில்லுங்க. ரைட் சச்சா.
மூத்த காணையில் அம்மாண்ட.
ம்
சரி
ராய் இதே மூன்று மூன்று கொளுத்தி போட்டு நீங்கள் சாம்பிராணி கொளுத்தி போட்டு வாழைப்பழத்தில் வை.
இந்த அப்படி நான் ஒன்றை கொளுத்துறேன். கொளுத்துனா
ஓ நீங்கள் எல்லாம் கொளுத்துறாங்க.
வடையா இருக்கு, நல்லா இருக்க பாட்டி.
சரி சரி.
ஆமாம் விளக்கில் பிடிங்க அம்மா.
விளக்கில் பிடிக்க சோ.
இந்த நான் கொளுத்துறேன். ஐயோ அம்மா கூட சேர்ந்து நீங்கள் அதை கொளுத்துங்க அம்மா.
சரி, இதை கொளுத்துங்க.
இப்படி ஆனால் இது காற்றுக்கு நைஸாக எல்லாரும் கூட்டி ஒரே சாப்பிடுங்க. இந்த திரிய காய்ந்த கொழுந்து
ம் இப்போ கொளுத்தி கொண்டு வருவோமா? வேறு சரியா
கோயில் ராய் கொளுத்தியாச்சு. இதே இந்த திரியம் கொளுத்துவோம். அம்மாட கொடுங்க கொளுத்தட்டு.
சரி, கொளுத்தியாச்சு கொளுத்தியாச்சு கொளுத்தியாச்சு.
அம்மா கொளுத்துறீங்க.
இதை கொளுத்தியாச்சு வை.
வெளி
நூந்தோண்டே இருக்கு அடுப்பு,
ம்
அடுப்புல நன்று இருக்கும்.
நூந்து கொண்டே இருக்கு.
அதுக்கு காற்றுக்கும்
காற்று இல்லையா அப்பா? என்ன புயல் அடிச்சாம்மா? அம்மா தெரியுமா புயல் அடிச்செல்லாம்?
இந்த விளக்கு இதை கொளுத்துங்க.
போதுங்கம்மா.
வேற என்ன?
அந்த படுப்பிலிருந்து உறப்புதான்.
அடுப்பு
எங்க சிரட்டையில வச்சு விட்டேன் நான்.
இங்கே
ஏன் இப்படி போக்கடிக்குது?
காற்றுக்கு தான் செய்தி அறையண்டா எரிஞ்சோண்டு.
Right, okay.
சரி, நாங்கள் குத்து விளக்கெல்லாம் கொளுத்திட்டோம்.
கொளுத்தியாச்சு. ம், பானையில் வச்சாச்சு நம்ம.
இனி பானையும் வச்சுட்டோம். இனி தண்ணி வச்சு கொண்டு வர நாங்கள் பால் புழிஞ்சு விட்டது தான் எங்கே சரிக்கும் விளக்க சரிக்கிறது என்னன்னு தெரியும்.
ம், நான் சூரியனையும் காடுவோம். நான் கூட அது என்ன மரம் எல்லாம் குளத்தெல்லாம் அப்புறம் கதைப்போம்.
கோலத்தை பற்றி கொஞ்சம் கேங்க.
கோலத்தை பார்த்தீங்கன்னா உண்மையிலே
கௌசியம் கோலத்தை போட்டு தன்னை பிள்ளைக சொல்லி காட்டுட்டேன்.
ம்,
மகளுக்கு இல்லாத காய்ச்சல், அதால் கௌசியம் தான் இந்த கோலம் போட்டிருக்கிறேன்.
நல்லா இருக்கலாமா?
நல்லா இருக்கு. இப்போ அவற்றை இருக்கிற மாதிரியே இருக்குது என்ன கோலம் நல்லா இருக்குது.
ம், சரி, நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போமா?
ம்,
சரி
அம்மாவை படி காய்ச்சி எடுக்கல அம்மா படி.
உங்கள்கிட்ட சொல்லுவோம், அம்மா பற்றி சொல்லுறோம். பானை விழுந்துடாத அங்காரம்.
ஒரு கேங்க.
பாபா உங்களுக்கு இருக்கு.
அடுப்பு நூறு விடக்கூடாதா?
வணக்கம், பொங்கல் வாழ்த்துக்கள்.
உங்கள் தேங்காய்
என்ன செய்கிறீங்க? பார்த்தீங்கன்னா அம்மா ஏழானுடைய அம்மம்மா வந்து தேங்காய் திருவி கொண்டு நிற்கிறேன். ஏன்னா அம்மம்மா எத்தனை திருவ போகிறீங்க? நானும் திருவட்டேன் மாறி.
வேண்டாம்.
ஏன்?
என்ன
ஆ ஆ ஃபுல்லாக திருவு கொஞ்சம் கச்சா வந்து வரத்து கிடக்கு. இங்கே வரும் அதான் ஏலக்காய் இங்கே வந்து இந்த கோல்ட்டு இது இருக்குது. இங்கே படா திருவுங்க, நீங்கள் திருவுங்க, அவன் ஒன்றும் இல்லை, நீங்கள் திருவுங்க. பார்த்தீங்கன்னா அம்மா வந்து பால் விடுறோம். அம்மா விடுங்க அம்மா பாலை கொஞ்சம் கொஞ்சமாக. இங்கே வேறவோ அம்மாவுக்கு புளியவுமே இல்லை. அதான் இங்கே இப்போ தான் எரியுது தெரியுமா அடுப்பு. ஓய் வாங்க, இங்கே சுற்றி சுற்றி எரியுதா?
அம்மாக்கள் எவ்வளோ கேட்டு கொண்டு
மற்ற பாளையம் வந்து புளியக்க பார்ப்போமா? இல்லை ஓகே.
ஒன் மணி
பார்த்தீங்கன்னா இப்போ சரியாக பதிப்பாக இருக்கும்.
எல்லாம் கத்தும்.
ஆமாம், என்னென்ன கத்துறது கற்றுக்காமா?
நீங்க கத்துங்க.
இந்த ஒப்பரேஷன் இதோட நீ கத்தணும், அப்பதான் மாறும். மாமா வாங்க, பொங்கலுக்காண்டி மாமா வந்துருக்கிறேன். மாமா உள்ள உள்ள பிரதம் எல்லாம் செஞ்சேன்னா உள்ளுக்க வச்சு நம்ம உங்களுக்கு தெரியுமே.
பாய் ஊத்து.
ஆ ரைட்.
சரி,
ஆ கிழக்கு அது ஊத்துட்டு கிடக்கக்கூடாது மாமா. அதில் வாங்க, நடுவில் வாங்க.
சரி சரி, நீங்க சொல்லுங்க. சரி.
கிள்ளட்டே
ம்,
மாமாக்கு பொங்கினது.
ஒன்றும் சரிக்கல.
பிரச்சனையால சரிக்காம கிடக்கு.
என்ன
அந்த இது மழை தானே, ஈரமாக இருக்கும். இது
அதாவது சரிச்சிருக்கு மனைக்கு அஞ்சு சொல்ல வச்சேன்.
கீழே வச்சுட்டு விடுங்க மாமலா.
கீழே வைக்கிறேன் எப்படி?
ஓ, கீழே வச்சுட்டு விடுங்க அப்படி.
இதை வந்து மூன்று என்ன வீட்டை சுற்றி ஊற்றணும் என்னம்மா தெளிக்கிறது.
ம், கொஞ்சம் கொஞ்சம் தெளிக்கிறார். ம், எங்கட இதுக்காக செட்டு நிப்பாட்டியாச்சு.
நான் தான் இப்போ சொன்னேன் சரியில்லை. ஆனால் இந்த முறையில் வந்து நாங்கள் மறைக்கக்கூடாது.
மறிக்க இயலாது.
என்ன தெரிஞ்சபடி என்றபடியா சொல் வழி கேட்டுட்டாங்க. சொல் வழி கேட்கத்தானே வேணுமே நம்ம.
நாங்களுடைய புள்ள நிப்பாட்டி கிடக்கு போட சொன்னாங்க.
அதுதான் எது பொங்குறாங்க திட்டுங்கள் தெரியுமா? காணுமாம்மா
புல்லம் புல்லம்.
கிள்ளி கொண்டே இருப்போமா? அம்மா சொல்ல மாட்டேன், நான் கிள்ளி கொண்டே இருப்பேன்.
சரி, இதை தூக்கி சைட்டாக வைங்க, வாங்க காணும். அரிசியை போடுவோம் நாங்கள்.
மாமா வைங்க மோனம்மா விடுமா.
ம், நீங்கள் மூன்று தரம் புள்ளி போடுங்க.
அவன் இதில் வைக்கட்டேன், இதில் வைக்க எங்கே வைக்கிறது கணக்கு?
அகப்பையும் சொன்னாங்க. ம்
ம் ரைட் ஓகே. முக்கியமாக அடுக்கணும், ஒரே நீட்டாக அடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ என்ன செய்ய போகிறோம்டா, அள்ளி போட போகிறோமே நம்ம.
ம் மூன்று தரம் பானையை சுற்றிட்டு
மூன்று பானை எந்த பக்கம் இப்படியோ
இப்படி இப்படி சுற்றுங்க, இப்படி சுற்றுங்க. ம்,
2 3 போட்டுட்டேன்.
சரி. ம்
மூன்று போடணும்.
ம், சரி, இதோட.
ஓகே, இப்போ நாங்கள் இதை போடுவோம் என்னம்மா.
ம்
சர்க்கரை என்ன செய்யறது கடவுளுக்கு தெரியும் தானே சொல்லிடுந்தேன்.
ம்,
கடவுளுக்கு கணக்கு காட்டினா சரியண்டு. அதே மாதிரி கடவுளுக்கு தெரியும் தானே சொல்றாக்கள் சொல்லட்டும்.
சரி, எப்படி ஓட்டும்? நாங்கள்லாம் வடிவேலாம் தெரிவு செய்து தான் எடுத்து நாங்கள். அப்படி கழுவணும் பண்ணுறது இல்லையே.
ஓ
நல்ல சர்க்கரை
என்னோட வந்து பொங்கல் நான் பழகிட்டேன். பொங்குறக்கு இது என்ன செய்யணும்மா?
பிளம்ஸ்
நல்லா கரைஞ்சு கொண்டு வர பாலை விட தெரியும் நம்ம.
ஓ, பிளம்ஸ் கச்சானையும் போட்டு விடுங்க இதுக்கு.
இங்கே நாங்கள் அதையும் எடுத்து கொண்டு வரோம். கௌசியன் அம்மா கதை கேளுங்க. எப்படி இருக்கிறீங்க? சுகமா இருக்கிறீங்களோ?
அதெல்லாம் தெரியும் தானே ஒரு
அது முதலே விசாரிச்சாச்சு.
விசாரிச்சாச்சு.
அது நாங்கள் முன்னுக்கு எல்லாம் விசாரிச்சுட்டோமே.
ஓகே,
நான் நட்ஸ்
ம்
இதான் வந்து எங்களுடைய நட்ஸ்.
நட்ஸ்.
இங்கே கிட்ட வந்து போட காட்டணும் பாருங்க. இங்கே இந்த வடிவான இதில் வந்து நான் போடுறோம்.
ம், சரி போடு.
இங்கே இருக்கும் மேலால் அப்படி தூவணும்.
ம்
இது கச்சான் பிளம்ஸ் எல்லாமே எல்லாம் கிடக்கு நம்ம.
ம்,
இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்ட கொண்டு வந்து அவ்வளோ கொண்டு பாருங்க.
இங்கே ஏறு.
இங்கே ஏலக்காய் கொண்டாடாமா
நாங்கள் இப்போ சர்க்கரை இல்லை, அது பொங்கு, அது இறக்கான் போடுவோம். அப்போ தான் வாசம்.
வாசமாக இருக்குமா நம்ம. அடுத்தது ஃபைனல் டச் வந்து நாங்கள் பால் விட சரி என்ன
ம், சர்க்கரை கொஞ்சம் கரைஞ்சி வரட்டும்.
ஒட்டி
ஸ்லோங்க மடி ஃபுல்லாக்கி.
நீங்கள் சுடாகக்கூடாது, உங்களுக்கு இயலாதுல்ல.
ம்,
அங்கெல்லாம் பொங்கலுக்கு சண்டையோ?
பொங்கலை சண்டை குக்கர் சரியில்லை, பொங்கல் இது சரியில்லையா பொங்கல்.
பொங்கல் சரியில்லையா? ஆனா இது சர்க்கரை வந்து போட்ட உடனேயுமே வந்து கலர் வந்து மாறிட்டேனே, மாறிட்டேனே.
ம்.
இங்கே கொண்டு வந்து காட்டும். இங்கே இருங்கிட்ட இதை பாருங்க, இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்க, வேறு லெவலில் இருக்கு.
இல்லாட்ட பொங்க மாதிரி தான் கிடக்கு.
இங்கே எல்லா டைமே தான் கிடக்காது, பிரச்சனை இல்லை. சரி, நாங்கள் வட்டி வாழலாம். சர்க்கரை வந்து கரைஞ்சி கொண்டு வர வைக்க நாங்கள் பால் விடைக்க பார்ப்போமா? சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் ஃபைனலாக வந்து நாங்கள் பால் விடுவோமே. நம்ம பால் விடுவோமே.
விடுங்க.
சத்தம் போடுறேன் இல்லை, அப்படிதான் மாதிரி சக்கரை
ஐயோ, என்ன எப்படி வந்துட்டு போங்க கருப்பு கலர்ல, அம்மாண்ட கலர்ல வந்து.
சர்க்கரை.
பொங்க என்ன இங்கே இங்கே அப்படி போயிடுறான் இங்கே என்னடா.
ஆத்தே.
சரி, நீங்க பாலை விடுங்க முதல்.
ரைட், ஓகே. இப்போ நாங்கள் பாலை விடுவோம்.
அப்படி கவுண்டு ஊத்துங்கோ.
பாலுக்கு இதுக்குள்ளே விடுவோம்.
பாருங்க உங்களோட இந்த என்ன நடக்குதுன்னு.
இங்கே என்ன வடிவாக கிடக்குன்னு பாருங்க. இங்கே இப்படித்தான் பொங்கணும் பால்.
ம்
Right, okay. இப்போ நாங்கள் வந்து கப்பையால் வந்து
சரி, அடிக்கணும் இதெல்லாம்.
நாங்கள் பொங்கல் சாப்பிட பார்ப்போம்.
இல்லையா?
பொங்கல் வடியிலையும் காட்ட போறீங்களே பொங்குறது.
சரி சரி, நீங்களும் இங்கே அப்படியே விட்டுட்டு விடுங்க. அது இது கட்டு.
ரைட், அப்போ கொண்டு வரட்டும்.
சரி. ம்
இப்போ கதை வாங்க போகிறீங்க.
அப்பாட்டு.
சரி, அம்மாட்ட போட்டு வாங்க.
சரி.
ஆமாம், இது பார்க்குறீங்களே, சுபாய் பார்க்க தேவையில்லையே சுபாய்.
ஆ சுகர் பார்க்கல தெரியுதானே கண்ணங்க கிடக்கு.
சரி, ஓகே. இப்போ நாங்கள் வந்து என்னென்னு சொல்கிறது, பொங்கல் வந்து எல்லாம் ஃபுல்லாக வந்து கடைசி கட்டத்துக்கு வந்துட்டு இப்போ நேரத்தை பார்த்தீங்கன்னா 10:10 நேரம். நீங்கள் சில பேர் வந்து கேட்பி நம்ம எங்கே தங்கச்சி அண்ணியண்டு. இப்போ ரெண்டு பேருமே வந்து தங்கச்சிக்கு வந்து காய்ச்சல், அதே சமயம் வந்து அண்ணியாக்கள் வந்து உடுப்படுக்க போட்டு நம்ம இன்னுமே ஆக்களை காண இல்லை, காலமாக வாரன்னு சொல்லி போட்டு இன்னும் காண இல்லை. நம்ம இப்போ அந்த வகையில் வந்து ஒன்று இருக்கணும். அப்போ அவையில் வந்து பொங்கல் சாப்பிடக்க நாங்கள் அதே மாதிரி ஒரு வீடியோ வந்து இணைப்போம். ஓகே, இப்போ தொடர்ச்சியாக வந்து வீடியோ பார்ப்போம். அதாவது எல்லாம் பொங்கி கொண்டு வர வைக்க நாங்கள் பார்ப்போமா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே இருக்கோம். ஏலக்காய் வந்து போட போகிறோம். சில கச்சாங்கோதோட கடைசியாக வந்து ஏலக்காய் வந்து போட்டாச்சு. இங்கே வந்து ரக்கைக்க பார்ப்போமே நம்ம. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள்
ஹலோ, பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்கள் பாருங்க உங்களோட பொங்கலை எப்படி இருக்குன்னு பாருங்க.
கருப்பு கலர்ல வந்துட்டு
சர்க்கரை எல்லாம் போட்டு நிறைய சர்க்கரை போட்டுனாங்களே என்ன.
கருப்புன்றது வேறு, இந்த கலர்ன்றது வேறு,
சரி.
ப்ரோனு.
ம் சரி, நீங்கள் இறக்குங்க இறக்குங்க, அப்படி கொண்டு போங்க.
ப்ரோடும் இல்லை.
ஆ சரி சொல்லி.
இது வந்து பொங்கல் கலர்.
ம்
எங்கே மறக்கிற வைக்கிறது?
அப்படி வைங்க, அப்படி வைங்க, அப்படி வைங்க. இதை மறைக்க பொங்க கோலத்தை மறைக்க அப்படி வைங்கோ.
இதில் வைக்க, இங்கே வைக்கட்ட,
ஆ இதில் வைங்கோ. ஆ சரி, இதில் வச்சுட்டு இஞ்சால அரைக்கி வைங்க, அரைக்கி.
அதுக்கு என்ன இங்கே இல்லையோ?
ம் கொஞ்சம் அரைக்கி வைங்க. அப்படி கிள்ளி போடாது.
சரியா?
ம் சரி, நீங்கள் கிள்ளி வைங்கோ.
Right, okay. அங்கே பாருங்க, நாங்களும் வைக்காங்க. கோயில் மணிச்சத்தம் கேட்குது நம்ம.
ம்
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா கவத்துட்ட மயிலுக்கு நடுவில் நின்று நான் வைக்க போகிறேன். சரியா? ஆமாம், இப்படித்தானே வைக்கிறேன் நடுவில்.
ஓ நண்டு மேலே வைங்க.
கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க அவசியம். காணுமே நம்ம
ஓ ஓ
அங்கே வடியுதுடா.
பொங்கி ஓடி உள்ள போகுது.
சரி, காணும் காணும்.
இல்லை, அது கொஞ்சம் ரோட்டுக்கு போகுது.
இது தங்க விடுங்க கொஞ்சம் அங்கால.
எங்கால
அங்கே வாசல் பக்கம்.
சரி, அது இருக்கிற மலிஞ்சு விரட்டு முடுங்கோ, நல்லதுதானே.
வளைஞ்சு போகிற நல்லது.
ம்
ரைட், ஓகே. அடுத்து என்ன தேங்காய் என்ன? நாங்களும் அங்கே பொங்கல் இங்கே நாங்களும் படைக்காங்க மணிச்ச தங்க எப்படி இருக்கு நாங்கள்.
ம்
ரைட், அடுத்து என்ன செய்யணும்? கற்பூரம். கற்பூரம் எதில் வைக்கிறாம்மா?
இந்த பிளாக் கொளுத்துங்கோ சாம்பிராணி.
சாம்பிராணியா? தாங்க. சில பாடணுமோ?
சரி, இது விலை கூட என்ன இது சாம்பிராணி என்னண்ணா?
உண்மைக்குமோ? எவ்வளோ இது?
200 ரூபா.
படா
ம் அப்பா வாங்கி வந்தார்.
ரைட். ஆமாம், சொல்லுங்கம்மா.
கௌதம்,
ம்
சரி, ஓகே. பார்த்தீங்கன்னா நாங்கள் படைக்கிறோம். இங்கே வேணுமா? கொஞ்சத்தை வாழையில் வாழைப்பழத்தில் குத்தி போட்டு மிச்சத்தை இங்கே ஊற்றணும். இது புதுசு
உண்மையில பார்த்தீங்கன்னா வாழைப்பழத்தை பார்த்து நீங்கள் கமெண்டில் பேசிடாதீங்கோ. உண்மையில வாழைப்பழம் கடையில எல்லாம் பூட்டிட்டாங்க.
வாழைப்பழம் வந்து நாங்கள்.
நாங்கள் காய் அண்டு நேற்று விட்டுட்டு வந்த நாங்களும் இங்கே வாங்குவோம்னு இங்கே வர கடையில எல்லாம் பூட்டியாச்சு.
ஓ
உண்மையில கடையில் வாங்க இல்லை பழத்தை பழமாக தந்தா அது இங்கே கொண்டு வந்தா உளுந்திட்டுது.
ம்
அதால இப்படியே இருக்கு. நான் கும்பிடுவேன்.
சரி, கும்பிட போகிறீங்களா? கும்பிடுங்க. ம், எங்கே கும்பிடுங்க? சூரியப்பா. ம்,
சரி, மறைஞ்சிட்டு.
Right, okay.
Okay.
நம்ம புக்கேலாம் எழுதிக்கிறாங்க. நீங்கள் அங்கால வச்சிருக்கலாம்.
இங்கே கற்பூரத்தை தட்டி விட்டுருக்கலாம். இப்போ இந்த சாம்பிராணியை தட்டி விடுங்க,
ஆ,
சரி, அதை என்ன செய்யக்கூடாது.
இதால தட்டி விடுங்க.
அது எரியட்டும், எரியட்டும். நல்ல நல்லது. நம்ம நம்ம
புக்கையில் வர்ற நல்லதா?
ஓ ஓகே, வர நல்லது. ஓகே, ஃபைனலாக வந்து கும்பிடும்.
ம்
சரியே, கேட்போமே. ஓகே, நார்மலாக காட்டினீங்களா?
சரி, கதை.
நான் அப்படியே திருப்பி வட்டி காட்டுங்க.
ஓ
கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. கிட்ட கிட்ட கொண்டு வந்து காட்டணும் புரியும். ம் ரைட், ஓகே.
நான் கோலம் தான் கொஞ்சம் எழுப்பி காட்டு.
அதான் போட்டபடியாக சொல்கிறான். சரி, ஓகே.
சரி, எங்களோட பொங்கல் உண்மையிலேயே நல்ல வடிவாக ஒரு தடையும் இல்லாமல் நல்ல வடிவாக கிழக்க தான் சரிச்சது.
கும்பிட்டாச்சு. ம், கிழக்க நீங்களே பார்த்துருப்பீங்க, கிழக்கெல்லாம் வந்து சரிச்சது.
என்ன இப்போதான் கிழக்க தான் சரிச்சது.
அந்த வகையில் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் உண்டு.
நல்ல சந்தோஷமா இருக்கு.
அது இந்த பக்கம் ஒரு கைக்கு வடக்கில் சரிச்சாலும் நாங்கள் அதைத்தான் சொல்லுவோம், எல்லா நன்மைக்குன்னு சொல்லுவோம்.
அது என்ன தேண்டாலும் நாங்கள் இருக்கத்தான் வேணும்.
ஆ
அதே நாங்கள் கூடாதுன்னு சொல்லக்கூடாது, நன்மையாக தான் அதே இருக்கணும்.
ம்,
அதால் என்ன மாதிரி இருந்தால் இது நல்ல நல்ல காரியம் தானே. என்ன சரி, எங்களோட பொங்கல் சரி, இப்போது எங்களோட பொங்கல் எல்லாம் நிறைவேறுது.
நல்லதுதானே ஒரு மலை. ஓகே.
நிறைவேறிட்டு அதே சமயம் வந்து இப்போ அம்மா ஒரு மாதத்துக்கு பிறகு வந்து பொங்கல் செய்கிறோம்.
நினைச்சபடியே
அது வந்து இதை விட இன்னுமே வந்து ஒரு படி வந்து நல்ல சந்தோஷம்.
இன்னும் நல்லா இன்னும் நல்லா.
அதை நான் தான் சொல்லுவேன், நீங்கள் சொல்லக்கூடாது.
சரி நீங்கள் சொல்லுங்க.
ஒரு வகையில் வந்து சந்தோஷம்.
ம்
அப்போ நார்மலாக வந்து நாங்கள் எல்லாம் முடிச்சிட்டு இருந்தானேம்மா. அப்போ நான் வீடியோ நிறைவு செய்வோமோ?
ஓ ஓ நாங்கள்
ம்
ஓகே, அப்போ நாங்களும் வந்து இதோட வந்து எங்களுடைய வீடியோ வந்து நிறைவு செய்வோம்.
முடிச்சிருக்கோம்.
மறக்காம வந்து உங்களுடைய பொங்கல் செய்த நீங்கள் எப்படி இருந்தான்னு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதே சமயம் வந்து எங்களுடைய சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் நீங்கள் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி குறைபாடு ஏதாச்சும் இருந்தால் மறக்காம வந்து கமெண்ட் பண்ணுங்க.
மற்ற இதில் நாங்கள் செய்ததில் இன்னும் குறை குற்றம் இருந்தால் நீங்கள் கமெண்டில் உங்களுக்கு எல்லாரும் எல்லாமே எல்லாம் தெரிஞ்சதுன்னா நாங்கள் வளமையாக மண்படி இருக்க இருந்தோம்.
இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்ச வேண்டியதுல தானே.
இப்போ கட்டின வீட்டில் இருந்தோம். இப்போ இத்தனை வருஷமாக நாங்கள் செய்து கொண்டாந்து இருக்கிறோம்.
அம்மா வந்து முதல் அம்மா அப்பா வேற யார்? ரெண்டு பேரும் தானே, ரெண்டு பேரும் இருக்கையே மண் வீடு.
ரெண்டு பேரும்.
அப்போக்கே வந்து இந்த காணி அம்மா, இந்த காணிக்கை வந்து முதல் இப்படி இந்த பெரிய கல் வீடு எல்லாமே இல்லை.
ஓ இதுதான் இதுதான். ம் உங்கள் அண்ணாவுக்கு ஒரு வயசுல இதுக்கு வந்தேன் நான்.
ஓ, அண்ணாக்கு வந்து ஒரு வயசுல வந்தேன்டா.
மூத்தவர்
அப்போ நார்மலாக வந்து இங்கே சைட்லாம் இருந்தேன் நம்ம மண் வீடு.
இருந்தேன்.
அதாவது மண் வீடு, அதாவது என்னென்னு சொல்றது, மண்ணால் வந்து கட்டின மாதிரி ஒரு வீடு உண்டு.
ம்
அப்போ மேலுக்கெல்லாம் என்ன கிடுகு.
மேலே கிடுவு நிலம் மண் அப்படியே தான் படம் வச்சிருந்தோம் நாங்கள்.
ஆ அப்படியா?
உண்மையில சாமி படம் தான் நிறைய வச்சிருந்தோம் நாங்கள்.
அந்த காலத்துல இருந்து அம்மா வந்து என்ன செய்யறவாண்டு வளமையை வந்து மாற்றுறது கிளாஸ் உடஞ்சிட்டு போல இருக்கு.
படம். ம் அவன் இந்த விட நீங்கள் தான்.
ஓ, பொங்கல், அதாவது அந்த பொங்கல் செய்யறதுல இருந்து அதே சமயம் வந்து அந்த சரஸ்வதி பூஜை அது வந்து மறக்காம வந்து நம்ம செய்யறோம். அந்த ரெண்டையும் வந்து
நான் மண் வீட்டில் இருக்க ஒன்றுமே இப்போ விரதத்திலேருந்து ஒன்றுமே விடாம தான் எல்லாம் செய்து வந்தோம்.
செய்கிறது. அப்போ ஓகே, இப்போ நான் இதோட வந்து நிறைய சுகம் மறக்காம வந்து சரியான முறைக்கு எல்லாருக்குமே வந்து மிகப்பெரிய நன்றி.
இல்லை நன்றி.
அதோட வந்து என்னென்னு சொல்றது, நல்ல பொங்கலாக வந்து அமையணும்.
இந்த பொங்கல் எல்லாருக்கும் நல்ல பொங்கல் அமையணும்.
அப்படி நீங்கள் இந்த வருஷம் பொங்கானீங்க, வார வருஷம் பண்ணாலும் மறக்காம வந்து பொங்குங்க. நம்ம சில குறை குற்றங்கள் இருந்தால் சரியா இருக்குன்னு தானே.
ம் இருக்கும் தானே எல்லாருக்கும் அப்படி குற்றம் இருக்கும்.
அப்போ அந்த வகையில் வந்து வீடியோ வந்து என்ன செய்வோம்மா,
முடிப்போம்.
நாங்கள் முடிச்சுக்கோம்.
நிறைவு செய்வோமே.
ஓ
அப்போ இதோட வந்து எங்களோட வீடியோ நிறைவு செய்வோம். அப்போ பாய் ஆடிடுங்கம்மா.
பாய்.
சுக்கு.